ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA UK Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா USA அக்கௌண்ட்டோட ரேட்டு வந்து வெறும் 700 ரூவா தான். அப்புறம் யூகேவோட அக்கௌண்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1200 தான். தனியாக வந்து ப்ராக்ஸி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ராக்ஸி வந்து 450 ரூபா ரேட்டு வருது. ஆனால் வந்து அதோடைய டிஸ்கவுண்ட் ப்ரைஸு இப்போ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. 150 ரூபா லெஸ் பண்ணி வெறும் 300 ரூபாய்க்கு நல்ல ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ப்ராக்ஸி அப்புறம் அக்கௌண்ட்டு, யூஎஸ் அக்கௌண்ட்டு வந்து ப்ராக்ஸியோடு சேர்த்தி வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்கள் யூஸ் பண்ணி மணி ஏர்ன் பண்ண முடியும். யூகே அக்கௌண்ட்டும் வந்து 1500 ரவுண்டப்பாக நீங்கள் பை பண்ணிங்க அப்படின்னா 1 மந்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும்னு கேட்டிங்கன்னா ப்ராக்ஸிக்கு மட்டும் 300 ரூவா கட்டினீங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் யூஎஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு இது ஒரு சர்வே. இந்த சர்வே பார்த்திங்கன்னா நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஆனி கியூ அப்படின்னு சொல்லிட்டு சர்வே. ஸோ இந்த சர்வேயோடைய லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நம்ம ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ அந்த சர்வே வந்து வெறும் 3 நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கணும்னு போட்டிருக்கு. ஸோ சர்வே லோட் ஆகட்டும், லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். ஓகே, லோட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் வரைக்கும் டைம் எடுத்துக்கணும்னு போட்டிருக்கு. நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து complete the survey implies your consent, select continue. Continue select பண்ணிங்க அப்படின்னா சர்வேக்குள்ளே கண்டினியூ ஆகும். எக்ஸிட் கொடுத்தீங்க அப்படின்னா சர்வே உள்ளே போகாது, சர்வேக்கு வெளியே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து we check response carefully in order to make sure that people have read an instruction task respond correctly. We will only accept participant we clearly demonstrate that they have read understood the survey. அதாவது சர்வே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, கண்டுக்காமல் அப்படியே ரேண்டமாக கிளிக் பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. So again there will be some simple question following section that test whether you are reading the instruction to get. If you get those wrong, you will not be eligible for participation. அதாவது நம்ம இந்த சில கொஸ்டின்ஸ் வந்து செக்யூரிட்டி கொஸ்டின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கொஸ்டின்லாம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக ஆன்சர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும். இல்லை அப்படின்னா வெளியே வந்துடும். அதுதான் சொல்ல வராங்க. ஸோ இந்த இடத்துல வந்து we thank you spend taking survey அப்படின்னு வந்திருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல. திரும்பவும் அந்த சர்வேக்குள்ளார போயிடலாம். நல்லா சொல்லித்தரேன், நீயே தப்பு பண்ணுறியடா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஸ்டேக் பண்ணாத மனுஷங்க யாருமே கிடையாது. ஸோ மிஸ்டேக் வரத்தான் செய்யும். ஏன் சாட் ஜிபிடியே வந்து மிஸ்டேக் பண்ணும், ஜெமினியும் மிஸ்டேக் பண்ணும், ரோபோட்டே மிஸ்டேக் பண்ணும்போது மனுஷன் மிஸ்டேக் பண்ணாமல் இருப்பாங்களா? ஸோ ஓகே, இப்போ திரும்பவும் வந்து சர்வே லோட் ஆகட்டும், என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் இன்காக்னிட்டோ அப்படிங்கிற ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் திரும்ப திரும்ப ஒரு சர்வே வந்து ரிப்பீட் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து பண்ண முடியும். இதை நீங்கள் வந்து அப்படி பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா பண்ண முடியாது. ஸோ கண்டினியூ அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. அடுத்தது வந்து இந்த இது அந்த கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிங்களா சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு இதை கிளிக் பண்ணோம், நெக்ஸ்ட்டு கொடுத்தோம், கம்ப்ளீட்டுன்னு வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதை கொடுத்து பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம். ஸோ இதுக்குமே அப்படி தான் வருது. ஸோ இந்த சர்வே வந்து ஒரு வேளை இது ஏன் அப்படி வருது அப்படின்னா, ஒரு வேளை வந்து இந்த சர்வே ஆல்ரெடி எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து செஞ்சுருப்பாங்க. செஞ்சதுனால தான் இந்த மாதிரி வந்து ரிசல்ட் வருது. இல்லை அப்படின்னா சர்வே கண்டினியூ ஆகும். ஸோ நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு ஒரு வேளை இந்த சர்வே வந்து அக்செப்ட் பண்ணி கண்டினியூ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒரு வேளை கண்டினியூ ஆச்சு அப்படின்னா செய்யுங்க. இதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரிட்டர்ன் தான் பண்ணணும். மேக்ஸிமம் இந்த மாதிரி சர்வே வந்து கண்டினியூ ஆகாமல் வெளியே வராது. என்னன்னு தெரியல, இந்த சர்வே வந்து இப்படியே நின்றுச்சு. இது வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சர்வே வந்து வருது, வந்தாலும் சில சர்வே வந்து இந்த மாதிரி நின்றுக்குது. கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நம்ம பண்ணியிருக்கலாம். எனக்குமே தெரியாது, நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இந்த மாதிரி வருங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. சில சர்வே வந்து உள்ளே போகலாம், போக வாய்ப்பு நிறையா இருக்குது. யூஎஸ் அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் சர்வே வந்து நிறையா வருது. நம்ம அதை வந்து கரெக்டாக செய்கிறோமா இல்லையாங்கிறது தான் முக்கியம். யூஎஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது ஒர்க்கு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. வருது, ஒர்க்கு வரலன்னு நான் சொல்ல முடியாது, வந்துட்டு தான் இருக்குது. நானே நிறைய பேர்த்துக்கிட்ட அவங்களுடைய அனுபவத்தை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து அக்கௌண்ட் வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பர் போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.